ஏலக்காய் போட்டு வேக வச்ச கடலை பருப்பு. அதுக்கடுத்து தேங்காவை ஒரு ஜாரில் துருவிடணும். பாருங்கள், வெல்லத்தை வந்து இப்படி பாகு காய்ச்சணும். ஏன்னா அடியில் வந்து மண்ணாக இருக்கும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, நம்ம எப்பயும் விடுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா இப்படி காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு மண்ணை வடிகட்டிட்டு திருப்பி வந்து அந்த பாகை வந்து வச்சிடணும். ஏன்னா அவ்வளோ தண்ணியாக இருக்குல்ல, அது கொஞ்சம் கெட்டி பதமாக வர்ற வரைக்கும் நம்ம கூட தேங்காய் போட்டு கிண்டணும்.
தேங்காய் அரைக்கணும், வீடியோ எடுக்கணுமா?
ஆ,
தேங்காய் அரைக்க எடுக்கணுமா?
தேங்காவா
அரைக்கிறது எடுக்கணுமா? போட்டால் வீடியோ எடுக்கணுமா?
அரைச்சிரு அரைச்சிருங்க. நம்ம தேங்காய் ஒரு ஜாரில் துருவி இப்படி போட்டுக்கணுங்க. ஒரு தேங்காய் துருவி இருக்கும். 1 கிலோ கொழுக்கட்டை மாவு. இந்த கடலை பருப்பையும் இதையும் நல்லா ஒன்று போல் பெசரி விட்டுறணும். இதில் வெல்லத்தை காய்ச்சி ஊற்றணும். ஊற்றுனோடனே கொஞ்சம் நேரம் அப்படியே அதை டைட் ஆயிரும். அப்புறம் நம்ம தொக்கு ரெடி பண்ணி வச்சு பண்ணலாம். இது வெல்லத்தில் மண் இருக்கிறனால இப்படி நம்ம காய்ச்சணுங்க. அப்படியே போட்டோம்னா நெரு நெருன்னு இருக்கும். இது காய்ச்சணுன்னே பாருங்களேன், உங்களுக்கு மண் காமிக்கிறேன் எவ்வளோ மண் இருக்கும். பாருங்கள், மண் அடியில் எவ்வளோ மண் இருக்குன்னு பாருங்கள்.
அந்த வெள்ளத்தை ஊற்றி கிண்டக்கூடாது போட்டு.
இதை நம்ம திருப்பி கொஞ்சம் அடுப்பில் வைக்கணும். பாருங்கள், வெள்ளைப்பாகு நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இப்படி வரையில் நம்ம இந்த நுணுக்கி வச்சதை கடலைப்பருப்பு தேங்காய் கலவையும் அதெல்லாம் போட்டணும். போட்டு கிண்டணும். பாருங்கள், அந்த பூரணம் அப்படி நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நம்ம அந்த வெள்ளைப்பாகு தேங்காய் கடலைப்பருப்பெல்லாம் போட்டு திருப்பி அடுப்பில் வச்சு நல்லா இப்படி கொதிக்கணும். இது நல்லா ஆறவும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக வச்சு நம்ம கொழுக்கட்டை போட்டுடலாம். பூரணம் ரெடி பண்ணியாச்சு.